சமத்துவத்துக்கான செயல்பாடை துரிதப்படுத்து அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்து அரசுக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறோம். சமத்துவம் என்பது இந்த இந்திய அரசியல் சாசன சட்டத்துல வந்து எல்லோரும் சமம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. குறிப்பா ஆர்டிகல் 14ல இருந்து 18 வரை பாத்தீங்க அப்படின்னா பாலின, ஜாதி, மத, மொழி, பிறப்பிடம் இது எல்லாத்தினுடைய அடிப்படையிலையும் எல்லாரும் சமமாக கருதப்படுவார்கள், வேலைவாய்ப்பு சமமாக இருக்கும், தீண்டாமை ஒழிக்கப்படும், இப்படியெல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. அப்ப அடிப்படை உரிமை, சமத்துவம் என்பது அடிப்படை உரிமை அப்படிங்கும் பொழுது கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாகட்டும், சட்டமாகட்டும், சுற்றுச்சூழலாகட்டும், இப்படி எந்த இதையும் எடுத்தாலும் கூட சமத்துவம் இன்மை, பாகுபாடான ஒரு சமுதாயம் தான் இருக்கு. அது குறிப்பா நாங்க பெண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாலின பாகுபாடு என்பது ரொம்ப அதிகமா இருக்கு. உலக அளவுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பாலின பாகுபாடை களைவதற்கு 134 வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுல பாத்தீங்க அப்படின்னா வந்து 148 நாடுகள்ல நடந்த ஒரு ஆய்வுல 2025வது வருடம் ஜெண்டர் கேப் அப்படிம்பாங்க, பாலின சமத்துவத்திற்கான அந்த இடைவெளி அப்படின்னு பார்க்கும்பொழுது 148 நாடுகள்ல 131வது ரேங்க்ல இந்தியா இருக்கு. அப்ப எப்பதான் இந்த சமத்துவம் வந்து சேரும்? எங்களுடைய கேள்வி வந்து எங்களுடைய தலைமுறை, எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய வாரிசுகள், எங்களுடைய பேர பிள்ளைங்க, கொள்ளு பேர பிள்ளைங்க, இவர்களையெல்லாம் தாண்டி கூட சமத்துவம் வராது அப்படிங்கிறது. இப்ப நாங்க என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா வந்து மாற்றம்ங்கிறது நம்மள்ட்ட இருந்து வரணும், நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். இந்த 2026ல ஒரு தேர்தல் திருவிழா ஆண்டாக இருக்கிறது. நிச்சயமாக எல்லா கட்சிகளையும் நம்மை நோக்கி வருவாங்க நம்ம வாக்குறுதியை பெறுவதற்கு. அப்ப நம்ம வாக்குகள் வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு ஆயுதம். அதனால அந்த ஆயுதத்தை சரியான முறையில் நாம பயன்படுத்த வேண்டும். நாம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ, பூரண மதுவிலக்கு வேண்டும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நீங்க வந்து ஆண்களை வந்து இந்த மதுவிற்கும் பெண்களை குழுவிற்கும் அடிமையாக்கி விட்டீர்கள். எங்களை தயவு செய்து எங்களுடைய சுதந்திரமாக வாழ்ந்த வாழ்க்கையை நாங்கள் அனுபவிப்பதற்கு சமத்துவமான ஒரு கல்வி, சொத்துல உரிமை, நல்ல சுகாதாரமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அடிப்படை உரிமையான உணவு, சுகாதாரமான உணவு, அதுவும் நியூட்ரிஷியஸ் சத்தான உணவு கிடைப்பதற்கான வழியும், நல்ல தண்ணீர் கிடைப்பதற்கான வழியும், அதே போல வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புல சம கூலி கிடைப்பதற்கான வழி, இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டே பார்க்கலாம். இதெல்லாம் எங்களுடைய அடிப்படை தேவையாக நாங்க நினைக்கிறோம். எங்களுக்கு வாக்கு கேட்டு வருகின்ற எல்லா கட்சிகளிடமும் இதை கோரிக்கையாக வைக்க இருக்கிறோம். நன்றி.